Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜானகி அம்மா தனது இதயநாயகன் எம்ஜிஆர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பதிவு செய்திருக்கிறார். அவைகளை ஒவ்வொன்றாக நாம் இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். அவ்வகையில் கவியரசர் கண்ணதாசன் குறித்து அவர் பதிவு செய்திருந்த ஒரு தகவலை இங்கு பார்க்கலாம். இடைக்காலத்தில் கவியரசர் கண்ணதாசனுக்கும் புரட்சித் தலைவருக்கும் அநேக முரண்பாடுகள் இருந்தது தெரிந்த விஷயம்தான். ஆனால் அதையெல்லாம் மீறிய அன்பும் மனிதநேயமும் அரவணைத்து செல்லும் மாண்பும் ஒருவரை ஒருவர் மதிக்கும் குணமும் இரண்டு பேரிடத்திலும் நிரம்ப இருந்தது என்று ஜானகி அம்மையார் குறிப்பிடுகிறார். ஒருமுறை புரட்சித் தலைவர் பற்றி கவிஞர் கண்ணதாசன் மக்களை பற்றியும் அவர்களின் மனோபாவத்தை பற்றியும் மக்களுக்கு இடையே மரியாதைக்குரிய பாத்திரம் எது என்பதை எல்லாம் நன்கு அறிந்தவர் எம்ஜிஆர். சினிமா பாத்திரத்திற்கும் சாதாரண வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக கருதிய ஒரே கலைஞர் புரட்சித் தலைவர்தான். அந்த நம்பிக்கைக்கு ஏற்பதான் காட்சிகளையும் கதைகளையும் அவர் அமைப்பார் என்று கவிஞர் கண்ணதாசன் ஜானகி அம்மாவிடம் கூறியதாக ஜானகி அம்மா பதிவு செய்திருக்கிறார். அதோடு மட்டுமன்றி இருவருமே பெருந்தன்மையில் போட்டி போட்டுக்கொண்டு உயர்ந்து நிற்பார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு என்று ஜானகி அம்மா கூறுகிறார். உரிமை குரல் படத்தின் போது அதில் வரும் ஒரு பாட்டு விழியே கதையெழுது, இந்த பாடல் கவிஞர் வாலி அவர்கள் எழுதியதாக சொல்லி எம்ஜிஆரிடம் தரப்பட்டதாம். அந்த பாடலை உண்மையில் எழுதியது கவிஞர் கண்ணதாசன். புரட்சித் தலைவருக்கும் கண்ணதாசனுக்கும் உறவு சரியில்லாத சூழலில் இந்த நேரத்தில் கவியரசரிடம் பாடல் வாங்கியிருப்பது தெரிந்தால் எம்ஜிஆர் ஒருவேளை நடிக்க முடியாது என்று சொல்லிவிடுவாரோ என்ற அச்சத்தில் வாலி எழுதியதாக சொல்லியிருக்கிறேன் என்று இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனிடம் சொல்கிறார். கவியரசரும் அதனால் என்ன, பாடலில் என் பெயரை போட வேண்டாம், வாலி பெயரையே போட்டுவிடுங்கள், நான் வாலிக்கு போன் செய்து சொல்லிக் கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாராம். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த பாடலை வாங்கி வாசிக்கிறார் எம்ஜிஆர். இந்த பாடல் வரிகளை பார்த்தால் வாலி எழுதியது போல தெரியவில்லை, கண்ணதாசன் எழுதியது மாதிரியே இருக்கின்றதே என்று சந்தேகத்துடன் அவர் கேட்க உண்மையை ஒற்றுக்கொண்டாராம் இயக்குனர் ஸ்ரீதர். உடனே புரட்சித் தலைவர் அவர்கள், ஒருவர் எழுதிய பாடலுக்கு இன்னொருவர் பெயரை போடுவது பெரிய தவறல்லவா, கவிஞர் கண்ணதாசன் பெயரையே போட்டுவிடுங்கள் என்று கூறியிருக்கிறார். எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் இருவரும் கலைஞர்கள் அல்லவா, ஒருவரை ஒருவர் பெருந்தன்மையோடு நடத்த வேண்டும், தொழில் முறையில் விட்டு கொடுக்காமல் மரியாதையுடனும் பண்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணமாக இருந்ததாக ஜானகி அம்மா கூறுகிறார். உலகில் அக்டோபர் மாதங்களில்தான் பல புரட்சிகள் நடந்திருக்கின்றன. 1972ஆம் ஆண்டு இதே மாதத்தில்தான் திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் விலக்கப்பட்டார். தெரிந்தோ தெரியாமலோ திமுகவில் அன்று நடந்த நிகழ்ச்சி சரித்திரத்தில் ஒரு பெரிய மாறுதலை தந்தது. அகில இந்திய அண்ணா திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேயே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்தது. திண்டுக்கல் தேர்தலில் புரட்சித் தலைவர் மாபெரும் வெற்றி அடைகிறார். 1977இல் கட்சி ஆரம்பித்த குறுகிய ஆண்டுகளுக்குள் ஆட்சியை பிடிக்கிறார் எம்ஜிஆர். கட்சி ஆரம்பித்த நிலையில் சட்ட சிக்கல்கள் பற்றிய ஆலோசனைகள் நடந்து கொண்டிருந்தன. கட்சியின் கொடியை எப்படி வடிவமைப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் தனது அறையில் கொடிக்கான வரைபடங்களும் அண்ணாவின் புகைப்படமும் இருப்பதை பார்த்த புரட்சித் தலைவர் சட்டென வினாடிக்கும் குறைவான நேரத்தில் கொடியில் அண்ணாவின் படத்தை நடுவில் வைப்பது என்று முடிவு செய்து கொடி பிரச்சனைக்கு ஒரு அருமையான யோசனையை தந்துவிட்டார். புரட்சித் தலைவரின் உடனடியாக முடிவெடுக்கக்கூடிய அந்த வேகத்தை பற்றி இங்கு நான் சொல்ல வந்தேன் என்று ஜானகி அம்மா கூறுகிறார். புரட்சித் தலைவரை அறிஞர் அண்ணா அவர்கள் என் இதயக்கனி என்று சொன்னார். அந்த கனியை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்றும் அண்ணா சொல்லியிருக்கிறார். அண்ணா என்னை இதயத்தில் வைத்தார், அவரை எனது கட்சியின் கொடியில் வைத்தேன் என்று புரட்சித் தலைவர் மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கிறார். பிறகு அந்த கொடி தமிழகம் எங்கும் பட்டொளி வீசி பறந்ததை நாம் அனைவருமே அறிந்தோம். இவ்வாறாக தன் இதயநாயகன் எம்ஜிஆர் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் ஜானகி அம்மையார். தொடர்ந்து இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.